காது கேட்கல, டெஃப்னஸ் பிரச்சனை அப்படின்னா டாக்டர்கிட்ட போனோம்னா என்ன சொல்லுவாங்க? ஆப்ரேஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஆப்ரேஷனும் பண்ணாம ஒரு ஃபோர் வீக்ஸ்ல கம்ப்ளீட்டா சரியாகுது அப்படின்னா, அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல சரியாகுது அப்படின்னா நிஜமாவே அது கண்டிப்பா ஒர்த்து தானே. அந்த ஒரு ஹிஸ்டரி பத்தி தான் இப்போ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நான் ASK Jhansi Suhaina Mazhar. First நான் ரிப்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன், அதுக்கப்புறமா அந்த ஸ்டோரியை சொல்றேன். ஒருத்தருக்கு காது கேட்கணும் அப்படின்னா அவங்களோட இயரிங் கெப்பாசிட்டி டுவெண்ட்டி டெசிபிள்குள்ள இருக்கணும். ஸோ இப்போ நான் ரிப்போர்ட் ஷேர் பண்றேன் பாருங்க. பேக்ரவுண்ட்ல ஒரு காது நாற்பத்தாறு டெசிபிள் இருக்கு, இன்னொரு காது ஐம்பத்தாறு டெசிபிள் இருக்கு. இது யாருடைய ரிப்போர்ட் அப்படின்னா ஒரு ஏழு வயசு பாப்பாவுடைய ரிப்போர்ட்.
பாப்பா உனக்கு இப்ப எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு?
காது ம்.
நல்லா கேக்குதா? கூப்பிட்டா திரும்பி பாக்குறியா?
அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அடினாய்டு ஹைப்பர்ட்ராபி அப்படிங்கிற பிரச்சனையும் இருந்தது. ஸோ இவங்களுக்கு ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது என்கிட்ட அழைச்சிட்டு வந்தாங்க. ASK Jhansi Acu அப்படிங்கிற பேர்ல அக்குபஞ்சர் கிளினிக் நான் சமீபத்துல ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஃபைவ் சிட்டிங்ஸ் தான் கொடுத்தேன். ஃபைவ் சிட்டிங்ஸ்ல வந்து அவங்களோட ரிப்போர்ட் நான் ஷேர் பண்றேன் பாருங்க. ரெண்டு காதுமே இருபத்தோரு டெசிபல் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதாவது இருபது நார்மல், இருபத்தொன்னு அப்படிங்கிறது சளி பிடிச்சிருக்கு அந்த மாதிரி நேரங்கள்ல ஒன்னு ரெண்டு கூட குறைய இருக்கும். That's absolutely normal. So அவங்களோட ட்ரீட்மெண்ட்டே முடிஞ்சிருச்சு. வெறும் அஞ்சு சிட்டிங்ல அவங்க வெளியே வந்துட்டாங்க. ஒன்லி பியூர்லி அக்குபஞ்சர் மட்டும்தான், வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே அந்த பாப்பாக்கு பண்ணல.
எனக்கு சூப்பராக கேக்கு. Thank you aunty.
Thank you செல்லம்.
இப்போ அடுத்ததா நான் வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்றேன்.
பன்னிரெண்டு வயசு பையன் உமர் மிஷாலுக்கு திக்குவாய் பிரச்சனை இருந்தது. அக்குபஞ்சர் சிகிச்சையில இறைவன் நாட்டப்படி நாலே சிட்டிங்ல வெளியே வந்துட்டார். பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
மாஷா அல்லாஹ்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் அக்குபஞ்சர்ல முழுமையான தீர்வு இருக்குங்க. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அக்குபஞ்சர் அப்படிங்கிறது வந்து ஏனோ தானோன்னு கத்துக்கிட்டு உள்ள வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது உள்ள இறங்கி ஃபுல்லா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய வந்து லேர்ன் பண்ணும்போது அது ஒரு இறை ஞானம் மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு. ஸோ அந்த விதத்துல நான் வந்து அக்குபஞ்சர் பல இடங்கள்ல கத்துக்கிட்டேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல கத்துக்கிட்டேன். நான் அக்குபஞ்சருக்குள்ள வந்ததுக்கு காரணம் என் கணவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனாலதான். இப்போ அவங்க ரெக்கவர் ஆயிட்டாங்க ஆல்மோஸ்ட். அதனால நான் வந்து இப்போ ஒரு கிளினிக் போட்டு வாரத்துல மூணு நாள், அதாவது செவ்வாய், புதன், வியாழன், திங்கக்கிழமை ஈவினிங் மட்டும் நான் வந்து பா பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அப்படி வந்து பார்க்க ஆரம்பிச்சதுல என்னோட ஃபர்ஸ்ட் கேஸே வந்து இந்த பாப்பா தான். ஸோ பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபேமிலி ஹிஸ்டரி ஆஃப் டெஃப்னஸ் இருக்கு. இந்த பாப்பாவோட அப்பா, அவங்களுடைய தாத்தா, இப்படி வந்து அவங்க குடும்பத்துல ஹெரிடிட்டி மாதிரி இந்த பிரச்சனை இருக்கு. இறைவனோட நாட்டப்படி முழுமையா இவங்க குணமாயிட்டாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நாங்க வந்து கெமிக்கல் கம்பெனி வச்சிருக்கோம், ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிக்கிறோம் அப்படின்னு. நிறைய பேர் எங்களோட ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ASK Jhansi dot com website மூலமா நீங்க போய் ஆர்டர் போட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கே வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து ஆதரவு கொடுக்குறவங்க தான் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாக்குறாங்க. ஸோ ASK Jhansi சொன்னா உண்மையா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதனால நான் வந்து ஓப்பனாவே சொல்லிக்கிறேன், கிளினிக் வைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அக்குபஞ்சருக்குள்ள வரல. நான் வந்து இன்னும் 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 டீப்பா போயிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் அக்குபஞ்சர்ல ஒரு டிப்ளமோ முடிச்சு நான் வந்து அந்த கான்வெகேஷனை வந்து இங்க ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனா எனக்கு வந்து அதுல மனநிறைவு கிடைக்கல. அடுத்தது என்ன அடுத்தது என்னங்கிற தேடல்ல இருபத்தி ரெண்டு கோர்ஸ் படிச்சேன். அப்போ எனக்கு மனநிறைவு கிடைக்கல. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நான் டிசிஎம் மெத்தட்ல ஒரு சைனீஸ் அக்குபஞ்சர் படிச்சேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கே நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இன்னும் டீப்பா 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 என்னென்ன ரிசோர்சஸ் இருக்கோ எல்லா ரிசோர்சஸும், என்னென்ன புக்ஸ் இருக்கோ எல்லா புக்ஸும் நிறைய லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அதுல வந்து ஃபுல்லா வந்து இறங்கும் போது அந்த தேடலுக்கு இறைவன் கொடுத்த பரிசு தான் இந்த வந்து அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு ஞானம். காது கேட்காத பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும், பெண்களுடைய ப்ராப்ளமா இருக்கட்டும், வெரிகோஸ் மாதிரி பிரச்சனையா இருக்கட்டும், வெர்டிகோவா இருக்கட்டும், திக்குவாய் பிரச்சனையா இருக்கட்டும், இதயம் சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும், கிட்னி சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும், யூரிக் ஆசிட் யூரின் இன்கான்டினன்ஸ் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல ஹார்ட்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அக்குபஞ்சர்ல தீர்வு இருக்கு. தீர்வு இல்லாததே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அக்குபஞ்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல என்னெல்லாம் இம்பேலன்ஸ் இருக்கோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுவோம். பேலன்ஸ் பண்ணும்போது அந்த டிசீஸ் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்கா கியூர் ஆயிரும். கண்ணு முன்னாடி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ட்ரீட் பண்ணும்போது பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பாசிட்டிவ் ஹிஸ்டரி இருக்கு. நான் வந்து வாட்ஸ்அப் சேனல் ஒன்று வச்சிருக்கேன், அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். அதுல நான் வந்து பீரியாடிக்கலா ஷேர் பண்ணிட்டே தான் இருக்கேன். நீங்க அதுல ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. எங்களோட கிளினிக் வந்து வீட்டை ஒட்டியே இருக்கு. ஸோ ASK Jhansi Erode அப்படின்னு சொல்லி கூகுள் மேப்ல போட்டீங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கேட்டுட்டு நீங்க வரலாம். ஸோ நம்ம இப்ப இருக்கிற மாடர்ன் மெடிசன்ல தீர்வு கிடைக்காத எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன முடி கொட்டுற பிரச்சனையா இருந்தாலும் சரி, அலோபீஷியாவா இருந்தாலும் சரி, மென்டல் ரிட்டார்டேஷன், மெமரி இஷ்யூஸ், மறதி நோய் போல autism, cerebral palsy. So cerebral palsy baby ஒருத்தங்களை நான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல சேஞ்சஸ் இருக்கு. அவங்க பிறந்ததுல இருந்தே அப்படியே படுத்த படுக்கையாவே தான் இருப்பாங்க, கழுத்து கூட நிக்கல. ஒரு சிட்டிங்லேயே ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. தூக்க மாத்திரை எடுத்து யூரிக் ஆசிட் பிரச்சனையில இருப்பாங்க, கிரியேட்டினைன் பிரச்சனையில இருப்பாங்க, கிட்னி இஷ்யூஸ்ல இருப்பாங்க, லங்ஸ் இஷ்யூஸ்ல இருப்பாங்க, தோல் நோயில கஷ்டப்படுவாங்க. அதே போல ஆஸ்துமா பிரச்சனை பல வருஷமா கஷ்டப்படுவாங்க. எல்லாத்துக்குமே அக்குபஞ்சர்ல முழுமையா தீர்வு இருக்கு. ஆனா ஒரு சிட்டிங்ல மேஜிக் நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொருத்தரோட உடம்பு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதோ அந்த மாதிரி ரெண்டு மூணு நாலு சிட்டிங் வரைக்கும் தேவைப்படும். கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.